காஷ்மீர் பாகிஸ்தான் பிரச்சினை தொடங்கி பரபரப்பை ஏற்படுத்தி வரும் நிலையில் இரு நாடுகளிடையே போர் பதற்றம் அதிகரித்துள்ளது. பாகிஸ்தானுக்கு எதிராக மத்திய அரசு எடுத்து வரும் முடிவுக்கு எதிர்க்கட்சிகளும் துணை நிற்போம் என கூறும் நிலையில் விசிக தலைவர் திருமாவளவன் கருத்து சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. காஷ்மீரில் உள்ள பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதலில் அப்பாவி மக்கள் 26 பேர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டனர். இந்த சம்பவம் இந்தியாவை கொதிப்படைய செய்தது. இந்த சம்பவம் நடந்த போதே திருமாவளவன் காஷ்மீரில் நடந்த தாக்குதல் இரு நாட்டிற்கும் போராக மாறிவிடக் கூடாது, பயங்கரவாத தாக்குதலுக்கு ஒரு நாடு பொறுப்பு என பாகிஸ்தானுக்கு எதிராக போர் தொடுக்கக்கூடாது, நம்முடைய வலிமையை வேறு நாட்டின் மீது நிரூபித்து காட்டக்கூடாது, அது உலக நாடுகளின் மீது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும், பயங்கரவாதத்திற்கு பாகிஸ்தான் துணை போகுமே ஆனால் அதை உலக அளவில் அம்பலப்படுத்த வேண்டும், அவர்களை அந்நியப்படுத்த வேண்டுமே தவிர யுத்தம் தேவையில்லாதது. எனவே சாதி, மதம், இனம், மொழி என்ற வேறுபாடு இல்லாமல் இந்தியர்கள் என்ற உணர்வோடு பயங்கரவாதத்தை நாம் அனைவரும் எதிர்க்க வேண்டும் என கூறி அமித்ஷா பதவி விலக வேண்டும் என தெரிவித்திருந்தார். இதுவே பெரும் விமர்சனத்தை பெற்றது. தற்போது இந்திய ராணுவம் மேற்கொண்டு வரும் நடவடிக்கையை நாம் வரவேற்கிறோம், ஆதரிக்கிறோம். இந்திய ராணுவத்தின் நடவடிக்கை பயங்கரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கை என்கின்ற வகையில் அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் ஆதரிக்க வேண்டும். அதே வேளையில் இது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போராக மாறிவிடக்கூடாது. போர் வேண்டாம் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோள். இந்திய மக்களும் போரால் பாதிக்கப்பட்டுவிடக் கூடாது என்கின்ற பெரும் கவலையோடு மத்திய அரசுக்கும் இந்திய முப்படைக்கும் போர் வேண்டாம் என்கின்ற வேண்டுகோளை விடுக்கிறேன் என்று கூறினார். இதனால் முழுமையாக திருமாவளவன் இந்துக்களை புறம் தள்ளிவிட்டு இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக மாறியுள்ளார் என்பது தெளிவாக தெரிவதாக நெட்டிசன்கள் விளாசி தொடங்கியுள்ளனர். மேலும் அமைதி நிலவ வேண்டும், மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இது போன்று பொதுவாக ஏதாவது பேசுவதற்கு ஒரு அரசியல் கட்சி தலைவர் தேவையில்லை. மேலே குறிப்பிட்டவை எல்லாம் நடக்க வேண்டும் என்றால் அவற்றுக்கு வேண்டுமென்றே ஊறு விளைவிப்பவர்களை அடக்க வேண்டும். அதற்கு போர் அவசியமாகி இருக்கிறது. ஆகையால் போரினால் ஏற்படக்கூடிய தற்காலிக இழப்புகளை முடிந்தவரை குறைத்து முடியாதவற்றை ஏற்றுக்கொண்டு நாசகார எதிரிகளை போரில் வென்று அழித்து ஒடுக்கினால் பிறகு மேற்குறிப்பிட்ட அமைதி, பாதுகாப்பு முதலியவற்றை மக்கள் நீடித்து அனுபவிக்கலாம். அரசு நாட்டு நலனுக்கான முக்கிய முடிவுகள் எடுப்பதன் அடிப்படைகள் பற்றிய அரிச்சுவடி நிலை அறிவு கூட இல்லாத சிறு பிள்ளை போல பேசுவதன் மூலம் மக்கள் மனங்களில்தான் மதிப்பிழப்பாகுமே தவிர திருமாவளவனுக்கு தோன்றவில்லையா அல்லது தனக்கு மதிப்பு ஏற்கனவே இல்லை என்பதால் இழப்பதற்கு ஒன்றுமில்லை இதை பேசி வைத்துள்ளாரா என்று தெரியவில்லை என ஒட்டுமொத்த சிறுத்தைகள் கூட்டத்திற்கும் கேள்வி எழுந்திருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.